திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா போட்டோ வீடியோ அசோசியேஷன் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் மாவட்ட சங்க தலைவர் கலைவாணன், மாவட்ட செயலாளர் சரவணன், துணைத் தலைவர் பழனி, பொருளாளர் விநாயகமூர்த்தி, ஜோலார்பேட்டை சங்க துணைத் தலைவர் ரமேஷ், நாட்டறம்பள்ளி சங்க தலைவர் விஜயகுமார், கௌரவ தலைவர் சவுந்தரராஜன், செயலாளர் நாகலிங்கம், துணைத் தலைவர் சரவணன், பொருளாளர் இளங்கோ, துணை செயலாளர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு விலைப்பட்டியல் அறிமுகம் செய்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
நம்ம நாட்றம்பள்ளி சங்க உறுப்பினர்கள், மாவட்ட சங்க தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் ஜோலார்பேட்டை சங்க பொறுப்பாளர்களுக்கும் நன்றி.
ம், சரி. எங்கே கொண்டு வர? புளியரை கொடுத்துட்டுங்களா? புளியரை. ம், சரி சரி. ம்.
ஆர்டினன்ஸ் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விதிகளெல்லாம் திருத்தி திருத்தி இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக எடுத்துன்னு வந்துட்டாங்க. இப்போ மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்கோ, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 38 டிஸ்ட்ரிக்கும் நம்பராக.
அப்படியே கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வாங்க.